வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூரை குறித்து தான் நம்ம அதிகமாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இங்கே ஸ்டார் கேண்டிடேட் அண்ணாமலை வந்து போட்டிடுறதுனால இந்தியா ஃபுல்லாக உற்று நோக்கக்கூடிய ஒரு தொகுதியாக கோயம்புத்தூர் தொகுதி வந்து மாறி இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி maridhas அவர்கள் கூட ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, மொத்தம் பாஜக 19 தொகுதிகள், சின்னம் உட்பட 23 தொகுதியோ 24 தொகுதியோ போட்டிடுறீங்களே, ஆனால் ஒரே ஒரு தொகுதிக்கு மட்டும் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கப்படுது. மற்ற தொகுதிக்கும் கேம்பெயின் பண்ணணும், பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்ளணும், பாஜகவுடைய தேசிய தலைமை இதை கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ maridhas அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணாமலை எதிர்ப்பு அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாயிட்டாரு, உக்கிரமாயிட்டாரு maridhas அவர்கள், அதனாலதான் இப்படியெல்லாம் பதிவு வந்து போட்டுக்கிருக்காரு. அண்ணாமலையே அவர் போட்டியிடக்கூடிய கோயம்புத்தூர்லையும் அவர் கேம்பெயின் பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் மற்ற வேட்பாளர்களை ஆதரித்தும் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டு இருக்காரு. எல்லா தொகுதியிலையுமே தீவிர களப்பணி, தீவிர பிரச்சாரங்களை வந்து பாஜகவுடைய வாலண்டியர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்ல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறைய பேர் வந்து ஒர்க் வந்து பண்றாங்க. ஏன் அப்படின்னா, அந்த அளவுக்கு தன்னிச்சையாக அண்ணாமலைக்கு ஆதரவாக கேம்பெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியர்ஸ் கட்சியில இல்லாத நிறைய பேர் அவங்களா முன் வந்து, குடும்ப தலைவிகளாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், இளைஞர்கள், ஸோ இது மாதிரியான நபர்கள் வாலண்டியராக தன்னிச்சையாக முன் வந்து நாங்கள் அண்ணாமலைக்காக பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு அவங்களுடைய முழுமையான விருப்பத்தின் பேரில் கோயம்புத்தூரில் இவ்வளோ பேர் வந்து பணியாற்றிக்கு இருக்காங்க அப்படின்னு பாஜக ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குல்ல, பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியில் 3 வந்து முழுமையாக நகர்ப்புற வாக்காளர்கள் இருக்காங்க. நகர்ப்புறத்தில் அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கு. திமுக அதிமுக வேட்பாளர்களை விட அண்ணாமலைக்கு பெரிய ஒரு ஆதரவு இருக்கு அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனா கிராமப்புறங்கள்ல பாஜக ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா கிராமப்புறங்கள்ல திமுக அதிமுகவுக்கு நல்லா இன்னும் வாக்குகள் அதிகமாக விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால பாஜக அங்கே கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம். இப்போ ஒரு ஹாப்பியான ஒரு செய்திகளை கேள்விப்பட முடியுது. என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர்ல இப்போ பாஜக முழுமையாக கிராமத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பல்லடத்தில் இருக்கக்கூடிய 45 விழுக்காடு கிராமப்புற வாக்காளர்கள், அது மட்டும் இல்லாமல் இங்கே சூலூரில் இருக்கக்கூடிய 38 விழுக்காடு கிராமப்புற வாக்காளர்கள், கவுண்டம்பாளையத்தில் இருக்கக்கூடிய 12 விழுக்காடு கிராமப்புற வாக்காளர்கள். ஸோ இவங்களை வந்து கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணி பாஜக கேம்பெயின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பாஜகவுடைய பிரச்சாரத்துடைய அந்த திட்டங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு பாஜகவுடைய நிர்வாகிகள் வீடு வீடாக போய் நோட்டீஸ் கொடுக்கறது, அண்ணாமலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறது, அண்ணாமலை படித்தவர், மத்தியில் பாஜகவுடைய ஆட்சி தான் வரப்போகுது, அப்போ பாஜக கட்சியை சேர்ந்த அண்ணாமலையை வந்து நீங்கள் எம்பி ஆக்குனீங்கன்னா உங்களுக்கு எல்லா சலுகைகளும் வரும், எல்லா நல்ல திட்டங்களும் வரும். அண்ணாமலையை தவிர மற்றவங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நிச்சயமா வராது, டெல்லியில போய் போண்டா இது மாதிரி சாப்பிட தான் அவங்க போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய நிர்வாகிகள், பாஜகவுடைய கட்சியில் இருக்கிறவங்க இப்படி வந்து கேம்பெயின் வந்து பண்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை எல்லா தொகுதியிலையுமே இருக்கக்கூடிய தெருமுனை பிரச்சாரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, தெருமுனை பிரச்சாரங்களை வந்து அண்ணாமலை வந்து மேற்கொண்டு இருக்காரு. இன்னும் சிங்காநல்லூர் தொகுதி மட்டும் இன்னும் பெண்டிங் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் சிங்காநல்லூர்ல அண்ணாமலை வந்து கேம்பெயின் பண்ணுவாரு, தெருமுனை பிரச்சாரங்கள் பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மூணாவது பார்த்தீங்கன்னா முக்கியமாக வாலண்டியர்ஸ், கட்சியிலே இல்லாத, நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, அண்ணாமலைக்காக நாங்கள் கேம்பெயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்டோர் கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு பிரச்சாரம் மேற்கொள்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுலயும் இப்ப சமீப காலமாக கிராமப்புறங்களில் வந்து குறி வச்சு கிராமப்புறங்களை வந்து டார்கெட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை சந்திச்சு பிரச்சாரம் மேற்கொள்றாங்க அப்படிங்கிறத இது ஒரு பாசிட்டிவான சிக்னலாக வந்து பார்க்கப்படுது. அப்போ அந்த கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்குமே பாஜகவுடைய பிரச்சாரம் கோயம்புத்தூர்ல நல்ல டைரக்ஷன்ல போய்க்கிருக்கு அப்படிங்கிறது உறுதியான தகவல். ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் டாபிக். தென் சென்னை மற்றும் மத்திய சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் மத்திய சென்னையில் வினோஜ் பி செல்வம் அவர்கள் தயாநிதி மாறன் அவர்களுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு டஃப் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். நேற்று கூட சிஎஸ்கே ஜெர்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஜெர்சியை போட்டுட்டு வந்து கேம்பெயின் வந்து பண்றாரு. அது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். தென் சென்னையிலையும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் முடிஞ்ச அளவு மிகப்பெரிய அளவில் கேம்பெயின் வந்து பண்றாங்க. தமிழகத்தில் பாஜகவினர் போட்டியிடக்கூடிய பல தொகுதிகள்லையும் நல்ல முறையில் தான், நல்ல ஒரு பாசிட்டிவான டைரக்ஷனில் தான் பிரச்சாரம் போய்க்கிருக்கு. இன்னும் பாஜகவுடைய மேலிட தலைவர்கள் இன்னும் தமிழகத்துக்கு வர ஆரம்பிக்கல. தமிழகத்தில் வந்து கேம்பெயினை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னும் அது ஒரு கூடுதல் அட்வான்டேஜாக பார்க்கப்படும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த தென் சென்னை, மத்திய சென்னை இது போன்ற பகுதிகள் இருக்குல்ல, அதில் நார்மலாகவே 55லேருந்து 60%க்குள்ளே தான் ஓட்டிங் வந்து நடக்கும். அவ்வளோதான், அவ்வளோ பேர் தான் வந்து ஓட்டு வந்து போடுவாங்க. இந்த வாட்டி 65 விழுக்காடை வந்து தாண்டிருச்சு அப்படின்னா பாஜக வெற்றி பெறுவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கோயம்புத்தூர்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் போன வாட்டி 2014 திராவிட கட்சிகளோடு கூட்டணியில் இல்லாமையே பாஜக 33 விழுக்காடு வாக்குகளை வாங்குறாங்க. ஓகே, அந்த தேர்தலில் நகர்ப்புறங்களில் பாஜகவுக்கு நல்ல வாக்குகள் விழுந்துச்சு. கிராமப்புறங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக வாக்குகள் விழுகலை. பாஜக ரொம்ப கம்மியான ஒரு வாக்கு வித்தியாசத்துல தான் தோல்வி வந்து அடைகிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய அந்த வாக்காளர்கள் பெருசாக வந்து ஓட்டு வந்து போடலை. எதுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க. அந்த நிலைமை வந்து மாறி இந்த வாட்டி அண்ணாமலை போட்டிடுறதுனால ஓட்டிங் பர்சன்டேஜ் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு கணிக்கப்படுது. ஓட்டிங் பர்சன்டேஜ் 2014 19 விட கூடுதலாக இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கான சான்சஸ் பிரகாசமாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஒவ்வொரு வாக்கும் ரொம்ப முக்கியம் பாஜகவுக்கு. அதுலேயும் இந்த திராவிட கட்சிகளுக்கு எதிராக பாஜக ஒரு மூன்றாவதாக ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க அப்படின்னா விழுகக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளும் bjpக்கு ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது. அதனால வாக்காளர்களை அந்த போலிங் பூத்துக்கு வர வச்சு அவங்கள வந்து ஓட்டு போட வைக்கணும் அப்படிங்கிறதுல பாஜக தெளிவாக இருக்காங்க. இப்போ மக்களுக்கு இன்னும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக பட்டிமன்றங்களை கிராமங்கள் தோறும் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலையும் பட்டிமன்றங்களை நடத்தி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு பாஜக முயற்சிகளை மேற்கொள்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, இந்த டாபிக் குறித்து சு வெங்கடேசன் இருக்கார் பார்த்தீங்களா, மதுரை எம்பி சு வெங்கடேசன், அவருக்கு ஆதரவாக சில திரைப்பிரபலங்கள், கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை சேர்ந்த சில திரைப்பிரபலங்கள் வந்து வாக்கு வந்து சேகரிக்கிறாங்க. ரோகிணியா இருக்கட்டும், நடிகை ரோகிணியா இருக்கட்டும், சமுத்திரகனி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை கம்யூனிஸ்ட் எம்பி சு வெங்கடேசன் அவர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியையும் நம்ம கேள்விப்பட முடியுது. ஓகே, இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சீப்பு செந்தில் இருக்கார் பார்த்தீங்களா, செந்தில் வேல் அவர்கள், அவர் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலைக்கு ஒரு சேலஞ்ச் வந்து விடுறாரு. என்ன சேலஞ்சு தெரியுமா? கோயம்புத்தூர்ல வந்து பேசுறாரு, பாஜக ஆட்சியில 5 திட்டங்களை வந்து நீங்க என்ன நிறைவேற்றிருக்கீங்க வந்து உங்களால சொல்ல முடியுமா? அப்படி நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் வந்து பாஜக வந்து சேர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப செந்தில்வேல் அவர்கள் ஒரு சேலஞ்ச் வந்து விட்டுருக்காரு. பாஜகவினர் தயவு செஞ்சு நாங்க வந்து 5க்கு ஒரு 10 திட்டத்தை கூட சொல்றோம், அதுக்காக நீங்க பாஜக எல்லாம் வந்து சேர வேண்டாம், நீங்க பாஜக வந்து சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பா தேராது, நீங்க அங்கேயே இருங்க, அதுதான் எங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து இப்ப கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நிறைய திட்டங்களை வந்து மத்திய அரசாங்கம் செயல்முறைப்படுத்தியிருக்காங்க. 5 வந்து சர்வ சாதாரணமா சொல்லலாம். மக்கள் மருந்தகம் இருக்கு பார்த்தீங்களா, மக்கள் மருந்தகமா இருக்கட்டும், யூரியா உரம் இருக்குல்ல, உரத்துக்கு வந்து மானியம் வழங்கப்படுது. ஜன்தன் அக்கௌண்ட்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க, எத்தனை கோடிக்கணக்கான அக்கௌண்ட்ஸ் வந்து கிரியேட் செய்யப்பட்டிருக்கு. நாலாவது பார்த்தீங்கன்னா விவசாயிகளுடைய பேங்க் அக்கௌண்ட்ல வருஷத்துக்கு 6000 ரூபாய் வழங்கப்படுது. அடுத்து ஆவாஸ் யோஜனா திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, ஆவாஸ் யோஜனா திட்டம், இது மாதிரி பல திட்டங்களுடைய பேரை இப்போவே ஒரு 6-7 வந்துருச்சா, பல பேரை வந்து சொல்ல முடியும், பல திட்டங்களை வந்து நம்மளால சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். அதனால ஒரு 5 திட்டத்தையாவது மத்திய அரசாங்கம் செயல்முறைப்படுத்தியிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் சும்மா சும்மா மேடைக்காக ஏதாவது ஒன்று அடிச்சு விடுவோம் பார்த்தீங்களா, அப்படி அடிச்சு விடுறது. இதில் அண்ணாமலையை வேற சவாலுக்கு வந்து கூப்பிடுறாரு. அண்ணாமலை சவாலுக்கு வராமல் இருக்கிறது தான் சீப்பு செந்தில்வேல் அவர்களுக்கெல்லாம் நல்லது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகளை போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.